Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மே 8, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, மே 6ஆம் தேதி முதலே தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே பதிவாக தொடங்கியிருக்கு. குறிப்பாக வடக்கு உள் மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை பரவலாக தொடங்கியிருக்கு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்லையும் அதிகாலை காலை நேரத்தில் இடியுடன் கூடிய மழை பதிவானதை பார்க்க முடிஞ்சிச்சு. விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள்ல. இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல கோடை வெப்பச்சலன மழை மேலும் தீவிரமடைவதற்கு ஒரு சாதக சூழல் உருவாகி இருக்கு. அது குறித்து தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் அதீத வெப்பநிலை, அடுத்தடுத்த வெப்ப அலைகளை சந்தித்து வந்த தமிழகம் தற்போது ஒரு தொடர்ச்சியான வலுவான ஒரு பரவலான மழைப்பொழிவை சந்திப்பதற்கு ஏற்ற சூழல் உருவாகி இருக்கு. அது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினம் மே 8ஆம் தேதி முதல் மே 12ஆம் தேதி வரையிலான அடுத்த 4 முதல் 5 நாட்களுக்கு தமிழகத்துல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள்ல, அதாவது மாலை 4 மணிக்கு மேல் அதிகாலை ஒரு 7 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல தமிழகத்தின் உள் மாவட்டங்கள்ல குறிப்பாக சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், நாமக்கல், கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, மேலும் தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர் போன்ற ஒட்டுமொத்த உள் மாவட்டங்கள்லையும் பரவலாக பல இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு தினசரி நீடிக்கும். மாவட்டம் முழுவதும் பெய்யாது, மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல தான் பதிவாகும். வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள். அதாவது வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம் போன்ற மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களான ஈரோடு, கரூர், நாமக்கல், திருச்சி, கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல நம்ம தினசரி மே 12ஆம் தேதி வரைக்கும் இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். மே 12ஆம் தேதி குமரிக்கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாகிறது. அந்த காற்று சுழற்சி குமரிக்கடல், மன்னார் வளைகுடா பகுதிகளில் தொடர்ந்து நீடித்து மே 15ஆம் தேதி 16ஆம் தேதி வாக்குல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக மே 12ஆம் தேதி முதல் மே 20ஆம் தேதி வரையிலான 10 நாட்களுக்கு தமிழகத்துல கோடை வெப்பச்சலன மழை மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. மே 8 முதல் மே 12 வரை உள் மாவட்டங்கள்ல பரவலாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவு இரவு நேரத்துல.
கடலோர மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல மழை எதிர்பார்க்கலாம். மே 12 முதல் மே 20 வரையிலான 10 நாட்கள் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், ஒட்டுமொத்த உள் மாவட்டங்கள் என தமிழகம் முழுவதுமே வந்து பரவலான மழைப்பொழிவை கொடுக்க காத்திருக்கிறது அந்த உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி. காற்று சுழற்சி 12ஆம் தேதி உருவாக்கி 15ஆம் தேதி வரைக்கும் அதே குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டி இலங்கை கடல் பகுதியில் நீடித்து 15ஆம் தேதிக்கு வாக்குல பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதே போல பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக குறையும். அதோட அடுத்தடுத்த வெப்ப அலைகளை சந்தித்து வந்த தமிழகம் தற்போது வெப்ப அலையிலிருந்து விடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மே 12ஆம் தேதி முதல் மே 20ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக அநேக இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். அதே போல வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லையும், மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள்லையும், தெற்கு உள் மாவட்டங்களான புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக இடியுடன் கூடிய கனமழை பொழிவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக மே 12ஆம் தேதி முதல் மே 20ஆம் தேதி வரைக்கும் தினசரி மழை வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், ஒட்டுமொத்த உள் மாவட்டங்கள்லையுமே மழை எதிர்பார்க்கப்படுது. பகல் நேர வெப்பநிலை, வெப்ப அலையும் படிப்படியாக குறையும். அதே போல மழைப்பொழிவும் வந்து பரவலாக மாவட்டம் முழுவதுமே எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒரு காற்று சுழற்சி இருந்து மழைப்பொழிவு கொடுப்பதன் காரணமாக மாவட்டம் முழுவதும் மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்து வரும் சூழல்ல மீண்டும் வந்து ஓரளவிற்கு உயர்வதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. காற்று பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, ஆனைமலை, நெகமம், பல்லடம் சுற்று வட்டாரங்கள்லையும் வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக இடியுடன் கூடிய மழை அதிகரிக்கும். மே 12ஆம் தேதி முதல் மே 20ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் கனமழை பொழிவுக்கே வாய்ப்புகள் இருக்கு. பொள்ளாச்சி, பாலக்காடு கணவாய் பகுதிகள், பொள்ளாச்சி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் ஒட்டுமொத்தமாக தமிழக விவசாயிகளுக்கும் ஒரு சாதகமான ஒரு மழை வாய்ப்பு, ஒரு எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு மழை வாய்ப்பு. அதே போல பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியான வெப்ப அலை குறையும் நாட்களாக இந்த நாட்கள் அமையும். இருந்த போதிலும் இந்த நாட்கள்ல கவனமாக இருக்க வேண்டியது எதற்கு அப்படின்னா, மழைக்கு முன்னதாக, மழைப்பொழிவு தொடங்குவதற்கு முன்னதாக பலத்த சூறைக்காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சில இடங்கள்ல. அதே போல மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கக்கூடும். அதனால விவசாயிகள், அதே போல ஆடு மாடுகள், அந்த அதிகமான ஆடுகள் மாடுகள் எல்லாம் வைத்திருப்பவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. பொதுவெளிகளில் இருக்கும்போது வலுவான இடி மின்னல் இருக்கும்போது மரத்துக்கு அடியில் நிற்காமல் பாதுகாப்பான இடங்கள்ல இருப்பது நல்லது. தொடர்ந்து தினசரி அறிக்கைகள் வழங்கப்படும். தொடர்ந்து டெல்டா வெதர்மேன் முகநூல் பக்கத்தையும் யூடியூப் பக்கத்தையும் பார்த்து அன்றன்று தினசரி அறிக்கைகள் பெற்றுக்கொள்ளவும். நன்றி. மே 20ஆம் தேதி வரைக்கும் பொறுமையா இருங்க. மே 12ஆம் தேதி முதலே பரவலாக தமிழகம் முழுவதும் மழைப்பொழிவு அதிகரித்துவிடும். அனைத்து பகுதிகளுக்குமே நல்ல மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். தற்போதைய நிலையில அடுத்த 2-3 வாரங்களுக்கு வெப்ப அலையில் இருந்தும் தமிழகம் விடைபெறும். நன்றி.